அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு தொடர்பான ஒரு வீடியோ. தலைக்கவசம், அதாவது ஹெல்மெட் அணியவில்லை என்றால் தண்டத்தொகை ஆயிரம். மீண்டும் அதே தவறை செய்தால் தண்டத்தொகை ஆயிரம், அதாவது பெனால்ட்டி ஆயிரம் மற்றும் மூன்று மாதம் ஓட்டுநர் உரிமம் தகுதி நீக்கம் செய்யப்படும். அதேபோல் இருக்கை பட்டை, அதாவது சீட் பெல்ட் அணியவில்லை என்றால் ரூபாய் ஆயிரம் தண்டத்தொகை. அடுத்து பாருங்க, பொது சாலையில் பந்தயம் வைத்து வாகனங்களை ஓட்டினால் முதல் முறை ரூபாய் ஐயாயிரம் தண்டத்தொகை, மறுமுறை பத்தாயிரம் தண்டத்தொகை. அடுத்து பாருங்க, பதினெட்டு வயது முழுமை பெறாதவர் வாகனத்தை ஓட்டினால், அதாவது இயக்கினால் அவரின் பெற்றோருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் தண்டத்தொகை. அடுத்து அதிவேகமாக வாகனங்களை இயக்கினால், அதாவது ஓவர் ஸ்பீடில் வண்டி ஓட்டினா முதல் முறை ரூபாய் ஆயிரம் முதல் ஐயாயிரம் வரை தண்டத்தொகை, இரண்டாவது முறை இரண்டாயிரம் தண்டத்தொகை. அலைபேசி பேசிக்கொண்டு வாகனம் இயக்கினால், அதாவது செல்ஃபோன் யூஸ் பண்ணோம்னா வாகனம் ஓட்டும்போது ரூபாய் ஆயிரம் தண்டத்தொகை. காப்பீடு இல்லாமல் வாகனம் இயக்கினால், அதாவது இன்சூரன்ஸ் இல்லாமல் வாகனத்தை இயக்கினால் ரூபாய் இரண்டாயிரம் தண்டத்தொகை செலுத்த வேண்டும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.